சிவாய. வாழ்க வளமுடன். ஜாதகம் பார்க்க வரும் பலரும் Kambangudi TV நேயர்கள் அனைவருமே முக்கியமாக ஒரு கேள்வி கேட்கிறார்கள். சுக்கிரனின் அருள் வேண்டுமென்றால் இந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்று. சுக்கிரன் என்பது வெள்ளிக்கிழமையை குறிக்கும். சுக்கிரன் 64 கலைகளுக்கும் அதிபதி. அதிகாலையில் உதயமாகி வானில் ஒளி வீசும் இவரை விடிவெள்ளி என்றும் குறிப்பிடுவர். இவருக்குரிய திசை கிழக்கு. இந்திராணி அல்லது துர்க்கை இவருக்கு அதிதேவதை. வைரம் இவருக்குரிய ரத்தினம். இனி ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். வெள்ளி உலோகமும் வெள்ளை வஸ்திரமும் இவருக்கு உகந்தவை. மனித வாழ்க்கையின் சுகபோகங்களுக்கும் காதல், அன்பு, பாசம், ஆசை போன்ற உணர்வுகளுக்கும் சுக்கிரனே மூலகாரகர். சுக்கிரனை களத்திரகாரகன் என்கிறது ஜோதிட நூல்கள். திருமண பொருத்தம் பார்க்கும்போது சுக்கிரன் ஜாதகத்தில் பலமாக இருக்கிறாரா என்பதை பார்த்து அந்த பொருத்தத்தை முடிவு செய்வார்கள். ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் அமைந்திருந்தால் அவரது உச்ச நீச நிலைகளை ஆராய்ந்து பலன் சொல்ல வேண்டும். இயல், இசை, நாடகம், நாட்டியம் முதலான கலைத்திறமை, சரீர சுகம், சயன போகம், சிம்மாசன யோகம், அழகு ஆரோக்கியம், இளமை, வீடு வாகன வசதி, லக்ஷ்மி கடாட்சம், புகழ், வெளிநாட்டு பயணம் ஆகிய சௌபாக்கியங்களுக்கு சுக்கிரன் தான் காரகன். மனித உடலில் ஜனன உறுப்புகளை காப்பவன் சுக்கிரன். அதனால் புத்திர பாக்கியம் தரும் அனுக்கிரக தேவதையும் சுக்கிரனே. சுக்கிரனின் அனுக்கிரகத்தை பூரணமாக பெறவும் சுக்கிரனை ஜாதகத்தில் ஏற்பட்டுள்ள தோஷத்தை நீக்கவும் முக்கியமாக வெள்ளிக்கிழமைகளில் குத்து விளக்கேற்றி அம்பாளை வழிபாடு செய்வது நல்லது. அபிராமி அந்தாதியையோ லக்ஷ்மி ஸ்லோகங்களையோ அம்பாளின் இதர ஸ்லோகங்களையோ சொல்லி அம்பாளை பிரார்த்தித்து வழிபட வேண்டும். காசி விசாலாட்சி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, திருக்கடையூர் அபிராமி என்று இவர்களுள் எந்த அன்னையாவது நினைத்து அம்பாளை வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக சுக்கிரனின் அருளால் இந்த ஜாதகருக்கு எல்லா விதமான நன்மைகளும் செல்வச் செழிப்பும் படிப்பும் பதவி உயர்வும் ஏற்படும். இதை பின்பற்றி எல்லோரும் வளமாக வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.